விசுவாசியாக இருக்கிறப்பவே கோட்டை விட்டுப்புட்டு ஊழியத்தில் போய் என்ன செய்வீங்க? சாட்சி என்ன இருக்கும்? அப்படி பார்த்தாலே தெரியணும் சாட்சி. கணவன் மனைவி பிள்ளைகள், இன்னாருடைய பிள்ளைகள் என்ன படிச்சிருக்காங்க, இங்கே விவாகம் பண்ணியிருக்காங்க, அவங்க பிள்ளைகள் இது சொல்கிறேன். இந்த மாதிரி பிள்ளைங்களை கோட்டை விட்டீங்கன்னாக்கா, இல்லை கணவன் மனைவியை ஆட்சி கொண்டு இருந்தாக்கா, எல்லார் வீட்லேயும் நடக்கிற ச ச- சர்ச்சை நம்ம வீட்டில் நடந்தால் அப்புறம் என்னத்தை ஊழியம் செய்யறது? தன் சொந்த குடும்பத்தை விசாரிக்க முடியாத எப்படி சபையை விசாரிப்பான்? இதெல்லாம் விசுவாசியாக இருக்கப்பே கிளியர் பண்ணிக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, அரசு ஊழியர் இது வேலை செய்கிறவங்க சர்வீஸ் இருக்கப்ப பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணிடணும், வீடு கட்டிடணும், அப்புறம் ஏ- ஓய்வு நாட்களை ஓய்வு விதத்தில் அழகாக என்ஜாய் பண்ணி வாழலாம். நான் அந்த மாதிரி விசுவாசியாக இருக்கப்பவே உடைந்த குடும்பங்கள்லாம் உங்கள் குடும்பத்தையும் உடையாம பார்த்துக்கொள்ளணும். அப்போ உடைந்த குடும்பத்தை நீங்கள் எங்கள் இந்த சத்தியத்தெல்லாம் சொன்னால் கேட்கும், ஆத்துமாக்கள் கேட்பாங்க. நீங்கள் நம்ம வீட்டிலே எல்லாம் டான்ஸ் ஆடுதுன்றப்போ என்ன ஆகும்னா ரொம்ப கஷ்டமாகும், ஊழியம் ரொம்ப கஷ்டமாயிடும். ஃப்ரீயாக நீங்கள் பேச முடியாது. இயேசு உங்களுக்கு செய்கிறாரு, ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தரலாம்னு சொல்ல முடியாது. எங்கே நம்ம வீட்டில் இவ்வளோ போராட்டம் இருக்குது. அதனால் நிறைய பேர் ஊழியத்தை விட்டவங்க இருக்கிறாங்க, ஊழியத்தில் கெட்டவங்களும் இருக்கிறாங்க. எப்போ தோ வீட்டம்மா கரகரன்னு இருக்கோ அப்போ அதை சரி பண்ணிவிட்டு ஊழியத்துக்கு போகணும். அது கரகரன்னு தானே அது கிடக்குது அப்படின்னு போனாக்கா அது அவ்வளோதான். அது பவரை யூஸ் பண்ணிச்சுன்னா அவ்வளோதான். ஊழியத்தில் பவர் எல்லாம் பவரும் ஆஃப் ஆகிடும். இதெல்லாம் நடக்குதா இல்லையா? ஆ, யாக்கோபுக்கு ஒரு வாட்டி பட்டு ஏதரில் கோபுரம் பட்ட பக்கத்தில் கூடாரம் போட்டு பில்லால எழுந்தது தெரியல, சீகே மன்னனிடத்துல போய் தன் பெண்ணை எழுந்ததுன்னு தெரியல. பாருங்க எப்படியெல்லாம் இருக்கு. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா லோத்து, கர்த்தரோட வார்த்தை வருகிறது. அப்படியெல்லாம் ஆண்டவரே நான் இங்கே தான் வாசம் செய்வேன், என் பழக்க வழக்கம் வேற, நான் யாரு, என் குலம் என்ன, கோத்திரம் என்ன, நான் சமபூமியில் பழக்கினவன். பழக்க வழக்கத்தை மிகைப்படுத்துறதுன்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய இனத்தை நீங்கள் பெருசாக சொல்கிறீங்க. நாங்கள் யார் தெரியுமா ஆண்டவரே அப்படின்னா என்ன? யார்கிட்ட யார் எப்படி பேசுறது? அப்படியெல்லாம் ஆண்டவரே, ஆதியாகம புஸ்தகம் ப பத்தொன்பதாவது அதிகாரம் பார்த்தாலே தெரியும். அப்படியெல்லாம் ஆண்டவரே, சரி ஜெபம் கேட்கும், கண்களே கிருபை கிடைத்தால் நான் சமபூமியில் நடந்து பழகினவன், நான் அதில் மலைக்கு ஓட முடியாதனால மலையில போய் என்னை தங்க சொல்றீர், நான் யாராக்கும்? அது ஒரு மாதிரி இல ரொம்ப அது தரக்குறைவான ஒரு டைரக்ஷன் எடுத்துட்டார் லோத். சரி போ, ஆனால் திரும்பி பார்க்காத. திரும்பி பார்த்து மனைவி உப்பு தூணா போயிட்டான். ஏன்னா கர்த்தருக்கு தெரியும் மனைவி பலவீனம் என்ன, கணவன் பலவீனம் என்ன, பிள்ளைங்க பலவீனம் எல்லாம் கர்த்தர் அறிவார். இவரே இஷ்டத்துக்கு வந்து கூடாரம் போட்டதான் அந்த சோதோம் கொமோரா அட்ரஸ் இவருக்கு. அந்த கிழவன் தொல்லை தாங்க முடியலன்ட்டாங்க எல்லாம் வீட்டில். சும்மா இதை செய்யாத அதை செய்யாத அதை செய்யாதன்னு, வானா வானா காசு வந்துருச்சு போதும் நம்ம கிளம்பலான்னு ஆபிரகாம சொல்கிறேன்.